வடநாட்டிலே இருப்பவர்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள், Congress ஆகட்டும் அல்லது bjp இருக்கட்டும், இரண்டும் ஆகமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி tamil வளர்ச்சியை தடுக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே திராவிட கட்சிகள் சுயமரியாதை என்ற கொள்கையில் அவர்கள் தமிழர்களை வீழ்த்துவதற்காக தேவாரம் திருவாசகம் பாடக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். வடநாட்டவர்கள் எப்படி தேவாரம் திருவாசகத்தை எதிர்க்கிறார்களோ அதே போல் திராவிட கட்சிகளும் எதிர்க்கின்றன. அதனால் இவர்களுக்கு தமிழர்களுடைய கொள்கையின் மீது பற்று கிடையாது. அறநெறி, அந்த அறநெறியை வளர்க்க வேண்டும் என்பதுதான் tamil தேசியத்தினுடைய நோக்கம். tamil தேசியம் என்பது ஏதோ இந்தியாவிலிருந்து பிரிந்து சென்று நாங்கள் தனியார் நாடாக வாழ வேண்டும் என்பதல்ல. தங்களுக்கென்ற உரிமை, தமிழர்களுடைய கல்வி உரிமை, தமிழர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமை, இவைகளெல்லாம் கிடைக்க வேண்டும். அந்த கல்வியில் பங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே இன்றைக்கு seeman போன்றவர்கள், ஐயா மணியரசன் போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியிலேதான் இன்றைக்கு seeman போராடுகிறார். அந்த போராட்டத்தின் பக்கமாக நாங்கள் நிற்கிறோம். காக்கா காக்கா கூட்டுலதான் வாழணும், குருவி குருவி கூட்டுக்குள்ளதான் வாழணும். மனிதர்கள் தான், இவைகள் பறவைகள் தான், இருந்தாலும் வெவ்வேறு பாசைகளை பேசுகிறது. இந்தியா ஒரு நாடுதான், ஆனால் அந்த நாடு பல மக்களை கொண்ட நாடு. அது அதனாலதான் ஒன்றியம் என்று நமது அரசியலமைப்பு சொல்லுகிறது. அதனால் பல மொழிகள் பேசி பல கலாச்சாரங்களை பல பண்பாட்டுகளை உடைய மக்கள் வாழக்கூடிய நாடு இந்தியா. வாழ வேண்டுமானால் இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளும் வாழ வேண்டும். நாளை சனாதன தர்மம் என்று சொல்லுவார்கள். இந்து என்று சொன்னதனால் தான் சைவம் வைணவத்தை தவிர்த்து விட்டு இந்து என்ற வார்த்தையை சொன்னதால் தான் இன்றைக்கு கோயிலின் கருவறையில் தேவாரம் திருவாசகம் பாடக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். நாளை ஒருவேளை சனாதனம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி திருக்குறளையும் திருவாசகத்தையும் எரிக்க வேண்டும் என்று கூட சொல்லுவார்கள். காந்தியடியை சுட்டுக் கொள்ளவில்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதனால்தான் tamil தேசியத்தை நாங்கள் கட்டி காக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழை கட்டாய பாடமொழியாக்குவதற்கு இவர்களுக்கு நேரமில்லை, இவர்களுக்கு அதை சொல்லுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் தமிழர்களுடைய ஓட்டுக்களை வாங்கி தமிழர்களையே ஏமாற்றலாம் என்ற தந்திரத்தை கைப்பிடித்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த நாட்டில் தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் tamil தேசியம் வளர வேண்டும், tamil தேசியம் வாழ வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இன்று போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையை தமிழர்கள், tamil மக்கள், கல்வி கற்றவர்கள் ஆராய வேண்டும். கல்வி கற்றவர்களும் செல்வந்தர்களும் தமிழை வாழ வைக்க முன் வர வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் தமிழர்களும் அகதிகளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகிவிடலாம் என்று நாங்கள் எண்ணுகிறோம். ஆகவே எங்கள் மொழி எங்களுக்கு, உங்கள் மொழி உங்களுக்கு. அதனாலதான் கடவுளை கூட சொல்லும் பொழுது மாணிக்க வாசகர் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சொன்னார். இறைவன் ஒருவன் தான், ஆனால் அநேகனாக இருக்கிறான். ஏன் அநேகனாக இருக்கிறான்? உலகத்தில் பல மொழிகள் இருக்கின்றன. அந்தந்த மொழியில் அந்தந்த இறைவனை அவர்கள் வழிபட்டுக் கொள்ளட்டும். உலக மொழி அழிபட்டு கூடாது என்பது தமிழர்களுடைய கொள்கை. அப்படிப்பட்ட கொள்கையை மக்களிடம் கொண்டு செல்வதற்காகவே நாங்கள் இங்கே தெய்வ தமிழ் பேரவையின் சார்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலை மக்களுக்கும் உருவாக வேண்டும், கல்வி கற்றவர்களுக்கும் உருவாக வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.